ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பிறகு 8வது திதியாக வருவதே வளர்பிறை அஷ்டமி தினமாகும். இந்நிலையில் அஷ்டமி தினத்தன்று பைரவரை எதற்காக வழிபாடு செய்ய வேண்டும் என்பதும் அதனால் கிடைக்கும் நன்மைகள் குறித்தும் அறிந்திடலாம். சிவபெருமானின் 64 மூர்த்திகளில் ஒன்றாக கருதப்படுகின்ற பைரவர் பயத்தை நீக்குபவர் என்பதால் அவரை சரணடையும் போது நமக்கு கவலைகள் அனைத்தும் நீங்கும். சிவன் கோயில்களில் காவல் தெய்வமாக இருக்கின்ற காலபைரவர் காலத்தின் கடவுள் என்று சொல்லப்படுகிறார். நவக்கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் கட்டுப்படுத்த வல்லவர் என்பதால் ஒருவரின் தலைவிதியையே மாற்றும் சக்தி கால பைரவருக்கு உண்டு. இவரை வழிபட்டால் நவகிரக தோஷங்கள், நவகிரகங்களால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து விடுபடலாம். இந்நாளில் பைரவரை வழிபட ஐஸ்வர்ய யோகம் கிடைக்கும். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய தொழில்களை கண்காணிப்பவராக பைரவர் திகழ்வதால் அஷ்டமி தினத்தன்று கண்டிப்பாக வழிபட வேண்டும் என்று ஆகமங்கள் கூறுகின்றன. சனி பகவானுக்கு குருவாக பைரவர் இருப்பதால் அஷ்டமியில் வழிபாடு சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கிறது. வளர்பிறை அஷ்டமி தினத்தன்று ராகு காலத்தில் பைரவரை வழிபாடு செய்வதால் பைரவர் அருளுடன் குலதெய்வத்தின் ஆசியும் கிடைக்கிறது. ஒரு சிறு சிகப்பு துணியில் சிறிதளவு மிளகுகளை வைத்து சிறு மூட்டையாக கட்டி அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். செவ்வரளிப்பூ அணிவித்து செவ்வாழைப்பழம், தயிர் சாதம் போன்றவற்றை நெய்வேத்தியம் செய்து வழிபட கடன் பிரச்சனைகள் நீங்கி இழந்த செல்வத்தை மீண்டும் பெறலாம் என்பது ஐதீகம். அஷ்டமி அன்று பைரவரை வழிபடுவதால் கிடைக்கும் நன்மைகளை எல்லோரும் அறிந்திட இந்த பதிவை ஷேர் செய்யுங்க. ஆன்மீகம் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.